நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளும்படியாக வானத்திலிருந்து வந்த மெய்யான அப்பமாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கடந்த சில நாட்களாக நாமும் ஏறி போகிற கிறிஸ்தவ வாழ்க்கையை குறித்தே பார்த்து கொண்டு வருகிறோம். இந்நாளிலேயும் அவரை நோக்கி நாம் ஏறி போகிற இந்த வாழ்க்கையிலே திருப்பந்தி எவ்வளவு முக்கியமாய் இருக்கிறது என்பதையும், அதை நாம் பெற்றுக்கொள்ளும் பொழுது எவ்வளவு பயத்தோடும் பக்தியோடும் மிகுந்த தாழ்மையோடும் அதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை குறித்து பார்க்க இருக்கிறோம். அதுக்கென்று எடுத்த வேத வசனம் மத்தேயு பதினைந்தாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம். இயேசு அவ்விடம் விட்டு புறப்பட்டு கலிலேயா கடலருகே வந்து ஒரு மலையின் மேல் ஏறி அங்கே உட்கார்ந்தார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கலிலேயா கடல் அருகே வந்து ஒரு மலையின் மீது ஏறி உட்காருகிறார். அவர் எதற்காக அந்த இடத்துல உட்கார்ந்தார்? யாருக்காக காத்து கொண்டிருந்தார்? என்ன காரியம் அங்க நடப்பிக்கப்பட்டது என்பதை முதலாவதாக நாம் சிந்திப்போம். முப்பதாவது வசனத்திலே, அப்பொழுது சப்பானிகள், குருடர், ஊமையர், ஊனர் முதலிய அநேகரை திரளான ஜனங்கள் கூட்டிக் கொண்டு இயேசுவினிடத்தில் வந்து அவர்களை அவர் பாதத்தில் வைத்தார்கள். அவர்களை அவர் சொஸ்தப்படுத்தினார். முதலாவதாக பாருங்கள், திரளான ஜனங்கள் வந்தார்கள். இந்த ஜனங்கள் யார்? மத்தேயு மார்க்கு ஏழாவது அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது இதே காரியத்தை மறுபடியும் அவர் தீரு சீதோன் பட்டணங்களின் எல்லைகளை விட்டு புறப்பட்டு தெக்கப்போலியின் எல்லைகளின் வழியாய் கலிலேயா கடல் அருகே வந்தார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. தெக்கப்போலி நாடு அல்லது தெக்கப்போலி எல்லைகள், அந்த கலிலேயா சுற்றி இருக்கிற இடங்கள்ல நாம் பார்க்கும் பொழுது புறஜாதியார் அநேகர் தங்கி இருந்த இடமாக தான் இருந்திருக்கிறது. இந்த ஜனங்கள் தான் அந்த இடத்திற்கு சப்பானிகளையும் குருடர்களையும் பலவிதமான வியாதிப்பட்டவர்களையும் கொண்டு வந்து சேர்த்தார்கள் என்று நமக்கு புரிய வருகிறது. அவர்களை எல்லாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய வார்த்தையினாலே சொஸ்தப்படுத்தியும் இருக்கிறார். முதலாவது அவர்களுடைய சரீர பலவீனத்திலிருந்து கர்த்தர் அந்த இடத்துல எல்லாருக்கும் விடுதலை கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். பாருங்கள், அவருடைய பாதத்திலே வைக்கப்பட்ட எல்லாருக்கும் விடுதலை. எனக்கு அன்பானவர்களே, நாமும் நம்முடைய சரீரத்திலே அநேக பலவீனங்களை தாங்குகிறவர்களாய் தான் இருக்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, மலையின் மீது ஏறி, அதாவது இந்த ஏறி போகிற இந்த பயணத்திலே நாமும் அவருடைய பாதத்தருகே போயிருந்து நம்முடைய வியாதிகளுக்காக, பிறனுடைய வியாதிகளுக்காக நாம் மனம் உருகி ஜெபிக்கும் பொழுது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்ன செய்வார் தெரியுமா? கண்டிப்பாக சொஸ்தப்படுத்துவார். இந்த காரியத்தை நாம் முழுமையாக விசுவாசிக்க வேண்டும். அநேகர் சொஸ்தமடைகிறதை அந்த ஜனங்கள் பார்க்கிறார்கள். இந்த ஜனங்கள் பிறரை தான் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார்கள். கொண்டு வரப்பட்ட அனைத்து பேருக்கும் என்ன விடுதலை, வியாதியிலிருந்து விடுதலை உண்டாகுகிறது. அடுத்ததாக என்ன காரியம் நடக்கிறது? ஊமையர் பேசுகிறதையும் ஊனர் சொஸ்தமடைகிறதையும் சப்பானி நடக்கிறதையும் குருடர்கள் பார்வை அடைகிறதையும் ஜனங்கள் கண்டு, அதாவது கொண்டு வந்து சேர்த்த அந்த ஜனங்கள் கண்டு ஆச்சரியப்பட்டு இஸ்ரவேலின் தேவனை மகிமைப்படுத்தினார்கள். ஆதலால் தான் இவர்கள் புறஜாதியான ஜனங்கள் தான் என்று சொல்லப்படுகிறது. தம்முடைய ஜ தெய்வமாய் இருந்தால் அவர்கள் என்ன பண்ணியிருக்கலாம்? தேவனை மகிமைப்படுத்தினார் என்று சொல்லப்பட்டிருக்கலாம். ஆனால் இங்கே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? இஸ்ரவேலின் தேவனை மகிமைப்படுத்தினார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சரி, அடுத்ததாக என்ன நடக்கிறது? ஒன்று, வியாதியிலிருந்து சௌக்கியம் வருகிறது. இரண்டாவதாக, பின்பு இயேசு தம்முடைய சீஷர்களை அழைத்து, ஜனங்களுக்காக பரிதபிக்கப்படு பரிதபிக்கிறேன், இவர்கள் என்னிடத்தில் மூன்று நாள் தங்கி இருந்து சாப்பிட ஒன்றுமில்லாதிருக்கிறார்கள். பாருங்கள், அந்த ஜனங்கள் இந்த காரியங்கள் எல்லாவற்றையும் கண்டு இஸ்ரவேலின் தேவனை மகிமைப்படுத்தி மூன்று நாள் அளவும் கர்த்தரோடு கூட அந்த இடத்திலே தங்கி இருக்கிறதை கண்டு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பரிதபிக்கிறார். இது தேவனுடைய குணாதிசயம். அநேக இடங்களிலே அவர் பரிதபிக்கிறதை ஜனங்களை கண்டு, அதாவது திரளான ஜனங்களை கண்டு பரிதபிக்கிறதை நாம் பார்க்கிறோம். இப்ப என்ன சொல்லுகிறார் கர்த்தர்? சாப்பிட ஒன்றுமில்லாது இருக்கிறார்கள், இவர்களை பட்டினியாய் அனுப்பிவிட எனக்கு மனதில்லை, வழியில் சோர்ந்து போவார்களே என்றார். இஸ்ரவேலர்கள் அல்லாத இந்த ஜனங்களிடத்திலே கர்த்தர் பரிதபிக்கிறதற்கு காரணம் என்ன? மத்தேயு பதினைந்தாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்திலிருந்து நாம் வாசிக்கும் பொழுது, பின்பு இயேசு அவ்விடம் விட்டு புறப்பட்டு தீரு சீதோன் பட்டணங்களின் திசைகளுக்கு போனார். அப்பொழுது அந்த திசைகளில் குடியிருக்கிற கானானிய ஸ்திரீ ஒருத்தி அவரிடத்தில் வந்து, பாருங்கள், புறஜாதியான ஒரு ஸ்திரீ அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும், என் மகள் பிசாசினால் கொடிய வேதனைப்படுகிறாள் என்று சொல்லி கூப்பிட்டாள். பாருங்கள், தீரு சீதோன் தேசத்திலிருந்து கானானிய ஸ்திரீயாகிய ஒருவள் வந்து என்ன சொல்லுகிறாள்? என் மகளுக்கு சௌக்கியம் வேண்டும் என்று கேட்கிறாள். அவளுக்கு பிரதியுத்தரமாக அவர் ஒரு வார்த்தையும் சொல்லவில்லை. பாருங்கள், வார்த்தை மாம்சமாகி உலகத்துக்கு வந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து புறஜாதியான இந்த ஸ்திரீக்கு ஒரு வார்த்தையும் சொல்லவில்லை. அப்படி என்றால் ஒரு வார்த்தையும் அவளுக்கு அருளப்படவில்லை. அப்பொழுது அவருடைய சீஷர்கள் வந்து, இவள் நம்மை பின்தொடர்ந்து கூப்பிடுகிறாளே, இவளை அனுப்பிவிடும் என்று அவரை வேண்டிக் கொண்டார்கள். பாருங்கள், தேவ மனிதர்களுடைய வேண்டுதல் நமக்கு தேவைப்படுகிறது. அவள் பின்தொடர்ந்து வருகிறதை கண்டு இந்த சீஷர்களுக்கு சீஷர்கள் என்ன செய்கிறார்கள்? தேவனை நோக்கி ஒரு காரியத்தை சொல்லுகிற, இவளை அனுப்பி விடுங்கள் என்று வேண்டிக் கொண்டார்களாம். உடனே கர்த்தர் என்ன சொல்லுகிறார்? அதற்கு அவர், காணாமற் போன ஆடுகளாகிய இஸ்ரவேல் வீட்டாரிடத்திற்கு அனுப்பப்பட்டேனே அன்றி மற்றபடி அல்ல என்றார். அதாவது இந்த வார்த்தை மாம்சமாகி உலகத்துக்கு வந்த இந்த வார்த்தை முதலாவது ஆடுகளாகிய இஸ்ரவேல் வீட்டாருக்கு தான் அனுப்பப்பட்டது என்று கர்த்தர் இந்த இடத்திலே சொல்லுகிறார். அதாவது புறஜாதியாகிய இவர்களுக்கு அனுப்பப்படவில்லை என்று கர்த்தர் இந்த இடத்துல விளக்கமாய் சொல்லுகிறார். அவள் வந்து, ஆனாலோ அவளுடைய விசுவாசத்தை பாருங்கள், அவள் அவரை விடவில்லை. அவள் வந்து ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும் என்று அவரை பணிந்து கொண்டாள். தேவனை நோக்கி பணிந்து கொள்ளுகிற யாரா இருந்தாலும் சரி, அவர்களுடைய வேண்டுதல் கண்டிப்பாக கேட்கப்படும். அவர் அவளை நோக்கி, பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுகிறது நல்லதல்ல என்றார். அதாவது பிள்ளைகளுக்காக நான் வந்திருக்கிறேன், அவர்களுக்கு தான் அப்பத்தை கொடுக்க வந்திருக்கிறேன். இந்த அப்பம் என்னது? ஜீவ வார்த்தையாகிய அவருடைய மாம்சம். அதாவது அந்த அப்பத்தை எடுத்து நான் இப்பொழுது உங்களுக்கு தர வரவில்லை என்பதை முகாமுகமாய் அவர் அவளிடத்திலே சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆனால் அவள் என்ன செய்தாள்? அதற்கு அவள், மெய்தான் ஆண்டவரே, நீங்க சொல்லுகிறது மெய்தான், ஆகிலும் நாய்க்குட்டிகள் தங்கள் எஜமான்களின் மேசையிலிருந்து விழும் துணிக்கைகளை தின்னுமே என்றால், நீங்க அப்பத்தை உம்முடைய பிள்ளைகளுக்கே கொடுங்கள், ஆனால் அதிலிருந்து விழுகிற அந்த துணிக்கைகளை மட்டும் எங்களுக்கு எங்களுக்கு அது மட்டும் எங்களுக்கு போதும் என்று மிகவும் தாழ்மையோட அந்த அப்பத்தை கேட்கிறதை நாம் பார்க்கிறோம். அவள் தேக சௌக்கியத்துக்காக தான் கேட்டாள். ஆனால் கர்த்தர் இங்கே என்ன சொல்லுகிறார்? அப்பத்தை குறித்து பேசுகிறாள் பேசுகிறார். பாருங்கள், இதே அப்பத்தை தான் இப்போ அங்கே வந்திருக்கிற திரளான ஜனங்களுக்கு கொடுக்க, அதாவது புறஜாதியாராகி அந்த திரளான ஜனங்களுக்கு கொடுப்பதற்கு கர்த்தர் பரிதவித்து, இந்த ஜனங்கள் சோர்ந்து போவார்களே, இவர்களுக்கு ஏதாகிலும் சாப்பிட கொடுக்க வேண்டும் என்று கர்த்தர் அந்த இடத்திலே திருவுளம் பற்றுகிறார். அவளுடைய விசுவாசத்தை கண்டு இயேசு என்ன சொல்லுகிறார்? இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, ஸ்திரீயே, உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவது என்றார். அந்நேரமே அவள் மகள் ஆரோக்கியமானாள். அந்த கானானிய ஸ்திரீ அந்த இடத்துல செய்த காரியம் என்ன தெரியுமா? தேவனுக்கு ஏற்ற ஒரு கிரியையை அந்த இடத்திலே நடப்பித்தாள். பாருங்கள், யோவான் ஆறாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்திலே நாம் வாசிக்கும் பொழுது, இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, அவர் அனுப்பினவரை நீங்கள் விசுவாசிப்பதே தேவனுக்கேற்ற கிரியையாய் இருக்கிறது என்றார். அப்படி என்றால் பிதாவாகிய தேவன் அனுப்பின அனுப்பின இந்த வார்த்தையாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த கானானிய ஸ்திரீ விசுவாசிக்கிறாள். விசுவாசத்தினாலே அது தேவனுக்கேற்ற கிரியை என்று வேதம் நமக்கு சொல்லித் தருகிறது. தேவனுக்கு ஏற்ற கிரியை அவள் செய்தபடியினாலே கர்த்தர் என்ன சொல்லுகிறார்? ஆஹ் அவர் அவளை நோக்கி, ஸ்திரீயே, உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவது என்றார். அந்நேரமே அவள் மகள் ஆரோக்கியமானாள். அதாவது பிள்ளைகளுக்காக கொண்டு வந்த அந்த அப்பத்திலிருந்து ஒரு துணிக்கை அவளுக்கு கொடுக்கப்படுகிறது. ஆதலால் தான் அந்த மலையிலே திரளான ஜனங்கள், தெக்கப்போலி எல்லைகளிலிருந்து வந்த அனைத்து ஜனங்களுக்கும் இன்றைக்கு அப்பம் கொடுப்பதற்காக கர்த்தர் அந்த இடத்துல சீஷர்களுக்கு கட்டளையிடுகிறார். மத்தேயு பதினைந்தாவது அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனத்திலிருந்து, பின்பு இயேசு தம்முடைய சீஷர்களை அழைத்து, ஜனங்களுக்காக பரிதபிக்கிறேன், இவர்கள் என்னிடத்தில் மூன்று நாள் தங்கியிருந்து சாப்பிட ஒன்றுமில்லாதிருக்கிறார்கள், இவர்களை பட்டினியாய் அனுப்பிவிட எனக்கு மனதில்லை, வழியில் சோர்ந்து போவார்களே என்றார். அதற்கு அவருடைய சீஷர்கள், இவ்வளவு திரளான ஜனங்களுக்கு திருப்தி உண்டாகும்படி வேண்டிய அப்பங்கள் இந்த வனாந்தரத்திலே நமக்கு எப்படி அகப்படும் என்றார்கள். இப்ப கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சீஷர்களுக்கும் ஒரு காரியத்தை கற்றுக் கொடுக்கிறார். அதற்கு இயேசு, உங்களிடத்தில் எத்தனை அப்பங்கள் உண்டு என்று கேட்டார். பாருங்கள், அந்த அந்த புறஜாதியாகிய கானான ஸ்திரீக்கு போன அந்த துணிக்கைகள் இப்பொழுது இந்த ஜனங்களுக்கும் கொடுக்கப்படுகிறது. உங்களிடத்தில் எத்தனை அப்பங்கள் உண்டு என்று கேட்டார். அவர்கள் ஏழு அப்பங்களும் சில சிறு மீன்களும் உண்டு என்றார்கள். அப்பொழுது அவர் ஜனங்களை தரையில் பந்தி இருக்க கட்டளையிட்டு அந்த ஏழு அப்பங்களையும் அந்த மீன்களையும் எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி பிட்டு தம்முடைய சீஷர்களிடத்தில் கொடுத்தார். பாருங்கள், அப்பத்தை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி தம்முடைய சீஷர்களிடத்தில் கொடுத்தார். சீஷர்கள் ஜனங்களுக்கு பரிமாறினார்கள். எல்லாரும் சாப்பிட்டு திருப்தி அடைந்தார்கள். மீதியான ஆன துணிக்கைகளை ஏழு கூடை நிறைய எடுத்தார்கள். பாருங்கள், எல்லாரும் சாப்பிட்டு திருப்தி அடைந்த பிற்பாடும் ஏழு கூடை நிறைய எடுத்தார்கள். அதற்கு அர்த்தம் என்ன? இன்னும் இந்த மலையின் மீது ஏறி அவரிடத்திலே அப்பத்தை கேட்கிற அனைவருக்கும், அதாவது வியாதியிலிருந்து சௌக்கியமாயிருந்தாலும் சரி, ஆத்தும ரட்சிப்புக்காக அவருடைய ஜீவ மாம்சமாகி அந்த சரீரத்திலிருந்து பங்கு பெற வேண்டும் என்று எண்ணி அந்த அப்பத்தை கேட்கிற யாரா இருந்தாலும் சரி, எத்தனை பேராக இருந்தாலும் சரி, அவர்களும் வந்து சாப்பிட்டு திருப்தி அடையும் தக்கதாக அது மீதம் எடுக்கிறார்கள். பாருங்கள், எல்லாரும் சாப்பிட்டு திருப்தி அடைந்தார்கள். மீதியான துணிக்கைகளை ஏழு கூடை நிறைய எடுத்தார்கள். ஸ்திரீகளும் பிள்ளைகளும் தவிர சாப்பிட்ட புருஷர்கள் நாலாயிரம் பேராயிருந்தார்கள். அப்பொழுது அந்த மலையின் மீது ஏறினவர்கள் எத்தனை பேர் என்று நினைத்து பாருங்கள். அதை தாண்டியும் அது முடித்த பிற்பாடும் ஏழு கூடை நிறைய இன்னும் மீதம் இருக்கிறது.
எனக்கு அன்பானவர்களே, நாமும் இந்த மலையிலே விசுவாசத்தோட நாம் ஏறி போக வேண்டும். இது சரீரத்தினுடைய தேவைகளை பூர்த்தி செய்தது போல் இருக்கிறது இல்லையா? ஆனால் சரீரத்தை குறித்தே கர்த்தர் இவ்வளவு பரிதபித்து நமக்காக நம்முடைய தேவைகளை சந்திப்பார் என்றால் நம்முடைய ஆத்துமாக்காக அவர் எவ்வளவு பெரிய காரியத்தை செய்வார் என்று சற்று நினைத்து பாருங்கள். யோவான் ஆறாவது அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனத்திலே, வானத்தில் இருந்து இறங்கி உலகத்துக்கு ஜீவனை கொடுக்கிற அப்பமே தேவன் அருளிய அப்பம் என்றார். முப்பத்தைந்தாவது வசனத்திலே இயேசு அவர்களை நோக்கி, ஜீவ அப்பம் நானே, என்னிடத்தில் வருகிறவன் ஒரு காலும் பசியடையான். அதாவது திருப்தி உண்டாகுகிற வாழ்க்கை அவருக்கு அவனு அவ அவர்களுக்கு இருக்கும். என்னிடத்தில் விசுவாசமாயிருக்கிறவன் ஒரு காலும் தாகம் அடைய மாட்டான். நீங்கள் என்னை கண்டிருந்தும் விசுவாசியாமல் இருக்கிறீர்கள் என்று உங்களுக்கு சொன்னேன். பிதாவானவர் எனக்கு கொடுக்கிற யாவும் என்னிடத்தில் வரும், என்னிடத்தில் வருகிறவனை நான் புறம்பே தள்ளுவதில்லை. எனக்கு அன்பானவர்களே, இந்த மலையின் மீது ஏறி அந்த அப்ப துணிக்கைக்காக நாம் போவோமே ஆகில், நம்முடைய ஆத்தும ரட்சிப்புக்காக நாம் போவோமே ஆகில், கர்த்தர் அந்த அப்பத்தை நமக்காக, அதாவது வானத்திலிருந்து இறங்கி வந்த மெய்யான ஜீவ அப்பம் என்னும் வார்த்தையை அவர் நமக்கு பிட்டு கொடுக்கிறவராயிருக்கிறார். இது சாப்பிடுகிற அனைவரும் திருப்தி அடைவார்கள். இது சாப்பிடுகிற அனைவருக்கும் ஆத்துமாவிலே சௌக்கியம் உண்டாகும். எல்லா விதத்திலும் அவர்கள் குணமடைவார்கள். குணமடைந்ததும் அல்லாமல் திருப்தியுள்ள வாழ்க்கையோடு கூட கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறவர்களாகவும் மாறுவார்கள். யோவான் ஆறாவது அதிகாரம் ஐம்பத்தி ஓராவது வசனம், நானே வானத்திலிருந்து இறங்கின ஜீவ அப்பம், இந்த அப்பத்தை புசிக்கிறவன் என்றென்றைக்கும் பிழைப்பான். பாருங்கள், முதலாவதாக இந்த அப்பம் தம்முடைய பிள்ளைகளுக்காக வைக்கப்பட்டிருந்தது. அது ஏன் தேவன் பட்சபாதம் உள்ளவரா அல்லது ஆஹ் பரிதபிக்காத இருக்கிறவரா? அப்படி அல்ல. ஆபிரகாமுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தம் அவ்விதமாக இருந்திருக்கிறது. அந்த நாட்களிலே உலகத்தில் இருக்கிற அனைத்து ஜனங்களை பார்க்கும் பொழுது ஆபிரகாம் நீதிமானாக இருந்திருக்கிறார். தேவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கிறவரும் அவரை விசுவாசிக்கிறவராகவும் இருந்திருக்கிறார். ஆதலால் அவர் தன்னுடைய குமாரனையே தேவனுக்காக கொடுக்க ஆஹ் மனம் மனமுள்ளவராகி இருந்தபடினாலே, தேவனை விசுவாசித்தபடினாலே கர்த்தராகிய தேவன் அந்த இடத்திலே அவருக்கு அநேக வாக்குத்தத்தங்களை கொடுக்கிறார். அதுல என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? உன்னுடைய சந்ததி மூலமாக ஜாதிகள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆதலால் தான் முதலாவது ஆபிரகாமுக்கு, ஆபிரகாமுடைய பிள்ளைகளுக்கு, அதிலிருந்து வருகிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னும் ஜீவ அப்பம் ஜாதிகளாகிய அனைவருக்கும் கொடுக்கப்படுகிறது. இந்த அப்பத்தை பிட்டு ஸ்தோத்திரம் பண்ணி அவர் கொடுத்ததுனாலே நாம் எல்லாம் அவருடைய சரீரத்திலே பங்குடையவர்களாய் இருக்க போகிறோம். பாருங்கள், ஐம்பத்தி ஓராவது வசனத்திலே, நானே வானத்திலிருந்து இறங்கின ஜீவ அப்பம், இந்த அப்பத்தை புசிக்கிறவன் என்றென்றைக்கும் பிழைப்பான். பாருங்கள், இந்த உலகத்துல மட்டுமல்ல, இந்த உலகத்திலே நாம் மரணம் அடைந்தாலும் பிற்பாடு அவர் நம்மை ஜீவனோடு கூட எழுப்புகிறவராய் இருக்கிறார். நான் கொடுக்கும் அப்பம் உலகத்தின் ஜீவனுக்காக, நான் கொடுக்கும் என் மாம்சமே என்றார்.
ஐம்பத்தி மூன்றாவது வசனத்திலே, அதற்கு இயேசு அவர்களை நோக்கி, நீங்கள் மனுஷகுமாரனுடைய மாம்சத்தை புசியாமலும் அவருடைய இரத்தத்தை பானம் பண்ணாமலும் இருந்தால் உங்களுக்குள்ளே ஜீவனில்லை என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். என் மாம்சத்தை புசித்து என் இரத்தத்தை பானம் பண்ணுகிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு. ஆதலால் தான் எனக்கு அன்பானவர்களே, கிறிஸ்தவர்களாகிய நாம் திருப்பந்தியிலே கலந்து கொள்ளுகிறோம். அவருடைய மாம்சத்தை நாம் புசிக்கிறோம், அவருடைய இரத்தமாகிய பானத்தை நாம் குடிக்கிறோம். நான் அவனை கடைசி நாளில் எழுப்புவேன் என்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். என் மாம்சம் மெய்யான போஜனமாய் இருக்கிறது. இதை தருவதற்கென்றே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வானத்திலிருந்து இறங்கி வந்தார். என் இரத்தம் மெய்யான பானமாய் இருக்கிறது. என் மாம்சத்தை புசித்து என் இரத்தத்தை பானம் பண்ணுகிறவன் என்னிலே நிலைத்திருக்கிறான், நானும் அவனிலே நிலைத்திருக்கிறேன். ஜீவனுள்ள பிதா என்னை அனுப்பினது போலவும் நான் பிதாவினால் பிழைத்திருக்கிறது போலவும் என்னை புசிக்கிறவனும் என்னாலே பிழைப்பான். வானத்திலிருந்து இறங்கின அப்பம் இதுவே. இது உங்கள் பிதாக்கள் புசித்த மன்னாவை போலல்ல, அவர்கள் மரித்தார்களே. இந்த அப்பத்தை புசிக்கிறவனோ என்றென்றைக்கும் பிழைப்பான். எனக்கு அன்பானவர்களே, இப்பொழுது அந்த அப்பம், அந்த அப்ப துணிக்கைகள் நம்மிடத்தில் இருக்கிறது. புறஜாதியாருக்கு அவர்களுடைய இஸ்ரவேலர்களுடைய தவறுதலினாலே நமக்கு இந்த ரட்சிப்பு வந்திருக்கிறது. கானானிய ஸ்திரீயின் விசுவாசத்தினாலே அவளுக்கு கொடுக்கப்படாதிருந்த அந்த அப்பத்தை அவள் பெற்றுக்கொண்டாள். ஆதலால் நாமும் விசுவாசத்தினாலே இந்த அப்பத்தை இந்நாட்களிலே நாம் பெற்றுக்கொண்டிருக்கிறோம். எப்படி அந்த கானானிய ஸ்திரீ மிகவும் தாழ்மையோடு கூடயும் பக்தியோடு கூடயும் பயத்தோடு கூடயும் அவரை பணிந்து கொண்டு அந்த காரியத்தை பெற்றுக்கொண்டாளோ, அதுபோல நாமும் எனக்கு அன்பானவர்களே படியேறி நாம் போய் அவருடைய மாம்சத்தை நாம் புசிக்கும் பொழுது, அதாவது அந்த அப்பத்தை நாம் புசிக்கும் பொழுது நாம் நன்றாக ஞாபகத்தில் வைத்திருக்க வேண்டும். இது நமக்கு கிடைக்க கூடாத ஒரு காரியமாக தான் முதலாவது இருந்தது. ஆனாலும் கர்த்தர் நம் மீது பரிதவித்ததினாலே, நம் மீது இரக்கம் கொண்டதினாலே, நம்மையும் அவருடைய பிள்ளைகளாகும்படிக்கு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்த ஆவி நமக்காக தந்திருக்கிறபடினாலே நாமும் இதை பெற்றுக்கொள்ள வேண்டியது அவசியமாயிருக்கிறது. மிகுந்த பயத்தோடும் மிகுந்த நடுக்கத்தோடும் மிகுந்த பக்தியோடும் மிகுந்த தாழ்மையோடும் கூட இதை நாம் படியேறி போய் அவரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். மலையில் ஏறி போன அத்தனை பேரும் பெற்றுக்கொண்டார்கள், திருப்தி அடைந்தார்கள். நாமும் திருப்தி அடையத்தக்கதாக அவரை நோக்கி நாமும் போக வேண்டியதாய் இருக்கிறது. இந்த மெய்யான அப்பத்தை நாமும் புசித்து ஜீவன் அடையும்படியாக அவருடைய கரங்களிலே ஒப்பு கொடுப்போமா? முழுவதுமாய் தாழ்த்துவோமா? கர்த்தர் தாமே நம்மை இந்த வார்த்தைகளால் ஆசிர்வதிப்பாராக. ஆமேன். ஹல்லேலூயா.
ஜெபிப்போமா? அன்பும் இரக்கமும் கிருபையும் நிறைந்த பரிசுத்த நல்ல பிதாவே, இந்த நல்ல நாளுக்காக ஸ்தோத்திரம் சுவாமி. ஆண்டவரே, உம்மை நோக்கி வந்திருக்கிற அனைவரையும் ஆண்டவரே நீங்க திருப்தி அடைய செய்கிறீர் ராஜா. அப்பா, என்ன வியாதி ஆயிருந்தாலும் என்ன கஷ்டமாயிருந்தாலும் கர்த்தாவே, உம்முடைய பாதத்தருகே வந்திருந்து ஆண்டவரே உம்மை பணிந்து கொள்ளும் பொழுது கர்த்தாவே நீங்க அந்த சௌக்கியத்தை கொடுக்க சர்வ வல்லவராய் இருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா, அந்த சௌக்கியத்தை எங்களுக்கு நீங்க கொடுத்ததுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய நாமத்தினாலே ஆண்டவரே அப்பா எல்லா முழங்காலும் அந்த நாமத்துக்கு முன்னதாக முடங்குகிறது ராஜா. ஆண்டவரே, இந்த நாமத்தினாலே நாங்களும் அந்த சௌக்கியத்தை பெறத்தக்கதான கிருபை எங்களுக்கு இந்நாளிலேயும் கொடுத்ததுக்காக ஸ்தோத்திரம் ராஜா. அதே போல ஆண்டவரே உம்முடைய மாம்சத்தை ஆண்டவரே நீங்க எங்களுக்கு பிட்டு கொடுக்கிறபடினாலே நாங்களும் ஜீவன் அடையத்தக்கதாக எங்கள் மீது இரக்கம் கொண்டதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். நாங்களும் பயமும் பக்தியோடும் கூட ஆண்டவரே ஒவ்வொரு முறையும் ஆண்டவரே இந்த திருப்பந்தியில நாங்க கலந்து கொள்ளும் பொழுது ஆண்டவரே எங்களை நீங்க ஆசீர்வதிப்பீராக. கடைசி நாளிலே நீங்க எங்களை எழுப்பத்தக்கதாக இந்த அப்பத்தை பயத்தோடும் பக்தியோடும் கூட புசிக்க நீங்க தான் எங்களை ஆசீர்வதிக்க வேண்டும். முழுவதுமாய் தாழ்த்துகிறோம். இந்த ஆண்டவரே வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அனைவரையும் ஆசீர்வதிப்பீராக. பயத்தோடும் பக்தியோடும் கூட அவங்களும் ஆண்டவரே உம்முடைய மாம்சத்தை புசிக்கும்படியாக அந்த அப்பத்தை புசிக்கும் தக்கதாக ஆண்டவரே பாக்கியத்தை கொடுப்பீராக. தாழ்த்துகிறோம். இரட்சகரும் மேய்ப்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபத்தை கேளும் எங்கள் ஜீவனுள்ள அன்பின் பரலோக பிதாவே, ஆமென். அல்லேலூயா.